நண்பர்களே, இதுதான் வந்து செகண்ட் வீடியோ பாருங்கள். விஐபி அவங்க தான் ஃபாதர் வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கை தட்டுறாங்க, கை தட்டி அவரை வரவேற்கிறாங்க பாருங்கள். அப்புறம் இன்னொருத்தவங்க இன்னொரு மேடம் ஏற்றுவாங்க. அவங்களும் கிளாப் பண்ணிகிட்ருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். மேடிட்ட வந்துட்டாங்க. இப்போ வந்து ஜேஆர்சி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து இப்போ வந்து பலூன் பறக்க விட போகிறாங்க. புறா பறக்க விடுவாங்க பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக இருக்கும். அவங்க தான் அவங்க தான் பாருங்கள். பலூன்ஸ் எல்லாம் கையில் வச்சுருக்காங்களா? ஆ, பறக்க விட்டுட்டாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணிகிட்ருக்காங்க. பறக்க விட்டாங்க பாருங்கள், பறவைகள் எல்லாத்தையும் பறக்க விட்டாங்க. அழகாக பறந்துருச்சுங்க. சுதந்திர பறவைன்னு சொல்லுவாங்களே, அதுமாரி பறந்து போயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு இதெல்லாம் புதுசாக இருந்துச்சு, நான் இன்ன வரையும் பார்த்ததில்ல. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து கலைஞ்சு போக சொல்லிட்டாங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் ஓட்டமாக ஓடுது பாருங்கள். பிள்ளைங்க எல்லாம் ஓடிட்டாங்க. இப்போ வந்து ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு பாப்பா ஓடி வந்துட்டு அதோடைய குச்சை வந்து இன்னொரு பாப்பாட்ட கொடுத்துருச்சு. அந்த பாப்பா ஒன்று ஓடுறது பாருங்கள், குச்சி எடுத்துகிட்டு. அது வந்து முதல்ல நான் ஏற்கனவே வாடகைக்கு இருந்தேன். அந்த வீட்டு பக்கத்தில் அந்த பாப்பா இருந்தாங்க. நல்லா சூப்பராக பேசும் பாப்பா. பாப்பா தான் ஃபஸ்ட்டு. இந்தாண்ட வந்து கிஷோர் இங்கே நிற்கிறான் பாருங்கள். ஜேஆர்சி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். பெஞ்சில் எல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். தம்பி போக்கா போங்கக்கா போங்கக்கான்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம் கை தட்டி வரவேற்த்தாங்க. பாப்பா தான், அவங்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். பாருங்கள் எப்படி ஓடியாது பாருங்கள், சுற்றி ஓடியாரணும். வந்துட்டாங்க பாப்பா. எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்க பாருங்கள். அடுத்தது பசங்க பாருங்கள், பாய்ஸு பாய்ஸ் ஓடியாந்துட்டுருக்காங்க. கமான் கமானுங்கிறாங்க பசங்க. குச்சை வாங்கிட்டு இவங்க ஓடுறாங்க. இது என்னமோ விளையாட்டுன்னு சொன்னார் தம்பி கிஷோர் சொன்னார். ஆனால் என்ன விளையாட்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. சரிங்களா, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் இது என்ன விளையாட்டுன்ட்டு. ஓடுறாரு தம்பி. அது வந்து கிரவுண்டு, இந்த குச்சை வாங்கிட்டு அந்த கிரவுண்டை சுற்றி ஃபுல்லாக வரணுங்களாம். அதுதான் விளையாட்டம். இதில் யார் சுற்றி வராங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸு, செகண்ட் ப்ரைஸ், ரெண்டு ப்ரைஸ் மட்டும்தாங்களாம்.
இப்போ எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்க பாருங்கள் பசங்க. அடுத்து ஜேஆர்சி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஓடுறாங்க பாருங்கள். ஜேஆர்சி பிள்ளைங்களா இந்த பிள்ளைங்க வந்து வேறு பிள்ளைங்க. ஜேஆர்சி வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருப்பாங்க. நம்ம தம்பி ஜேஆர்சியில் கலந்துருக்காரு, வருவார். இப்போ வந்து இந்த குச்சி வச்சுட்டு ஒரு டான்ஸ் மாதிரி ஆடுவாங்க பாருங்கள். நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. நான் கூட டான்ஸுன்னு நினச்சேன், எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். ஆ இதுதாங்க மெயின் பாருங்கள், கராத்தைங்க. தம்பி இது கூட என்னை சேர்த்து விட சொன்னாங்க. நான் தான் பயந்துட்டு சேர்த்து விடவே இல்லைங்க. இப்போ அங்கே போய் பார்க்குறேன், கேர்ள்ஸ்லாம் சேர்ந்துருக்காங்க. பிள்ளைங்க சூப்பராக பண்ணாங்க. அவங்க அந்தாண்ட உட்காந்து மாஸ்டர் நிற்கிறாங்க, அவங்க தான் அஸ் உஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரி குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த எண்டை பாருங்கள், அப்போ செம்ம ட்விஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நாங்களே பார்த்து எல்லாம் பயந்துட்டாங்க. அப்போ சூப்பராக பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு குட்டி பையனை பார்த்தீங்களா நடந்து வர்றத, தலையில் கையை வச்சுக்கிட்டே வராரு சாரு. ஓடி போய் பிடிக்க போகிறான் ஒரு தம்பி. நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். மரம்லாம் அழகாக நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா ஜில்லுன்னே தாங்க இருக்கும் ஸ்கூலில். நல்லா பண்ணியிருக்காங்க, கராத்தே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓடு உடைப்பாங்க பாருங்கள், அதுதாங்க பெரிய திக்காக இருக்கும் பாருங்கள். பார்த்தோன்னே நாங்களாம் பயந்துட்டோம். எப்படி அடித்து கீழே தள்ளிட்டான் பார்த்தீங்களா? கராத்தே கற்றுக்கிறது ரொம்ப நல்லதாட்டுங்க. எனக்கு தெரியலை, நான் ரொம்ப ஃபைட்லாம் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு தம்பியை சேர்த்து விடாமல் விட்டுட்டேன். அதுக்கு தனியாக வந்து ஸ்கூல் ஃபீஸை விட அது வந்து தனியாக வந்து அமௌண்ட் கட்டணுங்களாம். இது தனிங்களாம், அது தனிங்களாம். நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க மாஸ்டர், சூப்பராக ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
இந்த ஓடு உடைக்கிறதாங்க பார்த்துட்டு நானே பயந்து போயிட்டாங்க. ஒரு தம்பி பாருங்கள், பெட்ரோல் ஊற்றி அதுக்கு மேலே வந்து ஓடை வச்சு பற்ற வச்சாங்க, உடச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பெட்ரோல் அந்த இது பட்டது வந்து கையில் வந்து நெருப்பு பிடிச்சிருச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே நெருப்பு பிடிச்சிருச்சு. அப்புறம் தட்டி தட்டி விட்டு எப்படியோ பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், பிடிச்சிருச்சு பாருங்கள். சரிங்க நண்பர்களே, இதோட இந்த வீடியோ வந்து முடிகிறது. பாருங்கள், எல்லாம் தள்ளி தள்ளி விடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகே, பாய் நண்பர்களே.